வன்னியர்கள் என்ன நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல மண்ணள்ளியா போட்டாங்க? உங்களுக்கு எதற்கு வன்னியர்கள் மீது இவ்வளவு வன்மம்? தொடர்ச்சியாக வன்னியர்களுக்கு எதிராக விஷமத்தை கக்கிக்கிட்டு இருக்கிறாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் து ரவிக்குமார். சில வாரங்களுக்கு முன்பாக பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களையும் முதலமைச்சர் ஆக்குவோம் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூறியதை வரவேற்க மனமில்லாம, எப்படி அப்படி நடந்துருச்சுன்னா இத்தனை நாளா பொழப்பு நடத்திட்டு இருக்கோமே, அந்த பொழப்பு நாரிடுமோ என்கின்ற பயந்து பாமகவிற்கு எதிராக விஷமத்தனமா பேசி பாட்டாளிகளிடம் சிக்கி மாட்டிக்கிட்டு இருந்தார். அதற்கு முன்பாகவே சில நரித்தனத்தையும் செஞ்சிருக்கிறாரு. அது இப்பதான் வெளிவந்திருக்கு. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டிற்காக 40 ஆண்டுகளுக்கு மேலாக மருத்துவர் ஐயா அவர்கள் போராடிக்கிட்டு வராங்க. இந்த மக்கள் உரிமையை மீட்டெடுப்பதற்காக உயிரையும் கொடுத்திருக்கிறாங்க என்பது நாடல்ல உலகே அறியும். இந்த சூழ்நிலையில வன்னியர் இடஒதுக்கீட்டை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற சதியை துரை ரவிக்குமார் செய்து வருவதா தகவல் வருது. தனக்கு இடஒதுக்கீடு வேணும், தான் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வேணும், இந்த சமுதாயம் மேம்படணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே என் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு தான் கேட்பாங்க. ஆனால் அவர்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. மருத்துவர் ஐயா அவர்கள் என்னைக்குமே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு தான் கேட்டாரே தவிர இன்னாருக்கு கொடுக்காதீங்க எங்களுக்கு தான் தரணும்னு கேட்கல. ஆனால் துரை ரவிக்குமார் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, 40 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மருத்துவர் ஐயா அவர்கள் பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய இடஒதுக்கீடை உயர்த்தி தரணும்னு கேட்டிருந்தாங்க. அப்ப எல்லாம் வாய்மூடி கள்ள மௌனம் சாதிச்சுட்டு அந்த மக்களை மேம்படுத்துவதற்கான பணியெல்லாம் விட்டுட்டு அமைதியா இருந்த விசிக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டிற்கான கோஷம் வலுவாக எழுந்து வன்னியர் இடஒதுக்கீடு மிக விரைவில் சாத்தியமாகிவிடும் என்கின்ற சூழ்நிலையில வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தரீங்கல்ல, அதற்காக நான் பட்டியல் சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீடு தரணும் என்று அரசுக்கு சமூக வலைதளங்கள்ல கோரிக்கையை வச்சிருக்கிறார். நீங்க பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கான இடஒதுக்கீடை உயர்த்தி கோருவது என்பது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். நாங்களும் சேர்ந்துமே கூட உங்களுக்காக குரல் கொடுக்கிறோம். ஆனால் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தரீங்க இல்ல அப்படின்னு அத்தோடு ஒப்பிட்டு பேசுறது என்பது வன்னியர்களுக்கு எதிரான வன்மத்தை மட்டுமல்ல, பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள வன்னியர்களுக்கு எதிராக நீங்கள் கொம்பு சீவி விடுவதை அப்பட்டமா காமிச்சுக்கிட்டு. துரை ரவிக்குமார் அவர்கள் பொன்முடியினுடைய பொண்டாட்டி காலில் விழுந்ததிலிருந்தே அவர் சார்ந்த சமுதாயத்து மக்களே அவரை நம்ப தயாராக இல்லை. அவர்களுக்கு எதிரான குரல் அவருடைய கட்சியை தாண்டி அவருடைய சமுதாயத்திலும் எழுந்திருக்கு. இதையெல்லாம் மழுங்கடிக்க வைக்கிறோம் என்பதற்காக வன்னியர்களுக்காக எதிர்ப்பு கோஷத்தை, வன்னியர்களுக்கு எதிரான கோஷத்தை தூக்கி பிடிச்சிருக்கிறாரு. எப்பயுமே இதை தான் திருமாவளவன் செய்வாரு. திருமாவளவனுடைய வழியில இன்னைக்கு துரை ரவிக்குமார் அதை பண்றாரு. தான் மீது உள்ள குற்றச்சாட்டுகளை எல்லாம் மழுங்கடிக்க வைக்க வேண்டும்னா ஒரு பிரச்சனையே உண்டு பண்ணணும். இந்த அமைதிப்படையில சொல்ற மாதிரி தான் ஒரு குடிசையை கொளுத்தி விடணும், அந்த குடிசையை கொளுத்தி விட்டா இந்த பிரச்சனை அடங்கிடும் என்பது போலத்தான் இன்னைக்கு துரை ரவிக்குமார் பண்றாரு. துரை ரவிக்குமார் தன்னுடைய கட்சிக்கு அவருக்குள்ள விமர்சனத்தை துடை தெரிவதற்காக, பொன்முடி பொண்டாட்டி காலில் விழுந்த நிகழ்வை மறக்கடிக்க வேண்டும் என்பதற்காக இப்படியான செயல்கள் எல்லாம் செஞ்சுட்டு வராரு. இதுதான் வெளிப்படையா நடந்துகிட்டு இருக்கு. இப்படியான துரோகிகள், சமூக அழுக்குகள் சமூக நீதிக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டித்தான் நாம வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வென்றெடுக்க வேண்டிய காலகட்டத்துல நின்றுட்டு இருக்கோம்.